நமக்கு இந்த அளவுக்கு சீக்கிரம் இந்த இடத்துல அடிக்கல் நாட்டுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்து இந்த மண்ணோடும் மக்களோடும் பழகி நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் காட்பாடியார்களுடைய புதல்வரும் இந்த வேலூர் பாராளுமன்ற பாராளுமன்றத்தினுடைய எம்பியுமாக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் டி எம் கதிரானந்த் அவர்களை பேச அழைக்கின்றோம்.
வேலூர் மொத்த வாணிப எஸ்டேட் வணிக வளாகத்தின் அடிக்கல் நாட்டு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய வேலூர் மாவட்ட வெல்ல வியாபாரிகள் சங்கத்தின் தலைவரும் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்கத்தின் உறுப்பினருமான அண்ணன் தர்மராஜ் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரிசி நெல் வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் அண்ணன் கணேசன் அரு அருணகிரி அவர்களே, காய்கனி வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் அண்ணன் வாசு அவர்களே, நவதானிய மண்டி வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் அண்ணன் கோட்டீஸ்வரன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் வேலூர் மாநகர மாநகரத்தின் வணக்கத்திற்குரிய மேயரும் துணை மேயர் அவர்களே, நிகழ்ச்சியில் எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் வாசு அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் அற்புதமாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய பத்து வியாபாரிகள் சங்கம், அதாவது வெல்லமண்டி வியாபாரிகள் சங்கம், நெல் அரிசி மண்டி வியாபாரிகள் சங்கம், ந நவதானிய மண்டி வியாபாரிகள் சங்கம், வேளாண் இடுபொருள் வியாபாரிகள் சங்கம், புஷ்ப வியாபாரிகள் சங்கம், லாங் பஜார் வியாபாரிகள் சங்கம், நுகர்பொருள் விநியோகர்கள் சங்கம், நேதாஜி மார்க்கெட் மளிகை வியாபாரிகள் சங்கம், பாக்கு புகையிலை வியாபாரிகள் சங்கம், காய்கனி வியாபாரிகள் சங்கம் உள்ளிட்ட தலைவர்களே, உபத்தலைவர்களே, அண்ணன் கோவிந்த கோவிந்தன் அவர்களே, சகோதரர் திரு விஜயன் அவர்களே, வெல்லமண்டி திரு ராஜேந்திரன் அவர்களே, மாவட்ட பொருளாளர் அண்ணன் நரசிம்மன் அவர்களே, வேலூர் ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் ஞானசேகரன் அவர்களே, அறங்காவலர் குழு தலைவர் திரு அசோகன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, முதல் கண் அனைவருக்கும் நன்றி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வியாபாரிகள் சங்கத்துக்கு, இந்த கட்டிடத்துக்கு என்னென்ன உதவிகள்லாம் எப்பப்பெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு செஞ்சு கொடுத்ததுன்றதை பட்டியலை படித்தாங்க.
இது ஒரு நீண்ட நாள் போராட்டம். கால் நூற்றாண்டுக்கு மேல் நடக்கக்கூடிய இந்த போராட்டத்திற்கு ஒரு நல்ல ஆரம்பம் கிடைத்துள்ளதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது ஒரு பெரிய சாதனைன்றது ஒரு பக்கமாக இருந்தாலும் இதுதான் பிள்ளையார் சுழி, இங்கிருந்து தான் அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும். அதுக்கு தேவையான அந்த பிளான் அப்ரூவலை அண்ணன் அவர்களும் தர்மராஜ் அவர்களும் எல்லாரும் வந்து எங்கள் அப்பா தந்தை திரு துரைமுருகன் அவர்களிடம் வீட்டில் வந்து கேட்டபொழுது உடனடியாக செய்து கொடுத்தாங்க. ஒரு ஐந்தாண்டு காலத்துக்கு முன்பு நாடாளுமன்ற தேர்தல் ஆரம்பம். அப்பொழுது வேலூரில் வந்து ஒரு மண்டபம், அந்த மண்டபத்தில் எல்லா வியாபாரிகள் சங்கத்தையும் கூப்பிட்டு ஓட்டுக்கு தேர்தலுக்கான ஆதரவு கேட்டோம். அப்போது ஒட்டுமொத்தமாக அவங்க சொன்னது, எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இந்த கட்டடத்தை கட்டி கொடுக்க வேண்டும், இதற்கு உண்டான முயற்சிகள் காலதாமதமாகி கொண்டிருக்கிறது, அதை செஞ்சு கொடுக்குறோன்னு அண்ணன் கோவிந்தன் முதல் கொண்டு எல்லாரும் அன்றைக்கி ஒரு வேண்டுகோள் வச்சாங்க. அந்த வேண்டுகோள் அன்றைக்கி எழுந்து நான் பேசும்பொழுது, பதில் பேசும்பொழுது அவங்களுக்கு நான் ஒரு உத்தரவாதம் கொடுத்தேன். கண்டிப்பாக என்னுடைய முயற்சியின் திருவாக்கமாக கண்டிப்பாக இதை செயல்படுத்தி காட்டுவேன்னு அன்றைக்கி ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு உங்களுடைய ஆதரவோடு நான் நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தலில் வென்று ஜெயிச்சு வந்தேன். அதன் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்து இரண்டாண்டு காலம், முதல் ஆண்டு காலம் எங்களுடைய வழக்கமான பணிகளை மேற்கொண்டிருந்த பொழுது கூட இந்த வணிக நகரத்தோட என்னென்னலாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நான் அந்த தர்மராஜ் அவர்கள் அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் வந்து அப்ரூவலுக்கு வாங்கவே மாட்டேன்றாங்கன்னு சொன்ன பொழுது உடனே கூப்பிட்டு ஏன் அந்த தடங்கள்னு சொல்லி அந்த இருக்கக்கூடிய டாக்குமெண்டேஷன் எரர்லாம் கரெக்ட் பண்ணி சப்மிட் பண்ண உடனே சென்னை ஆஃபீஸ் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாங்க. அனுப்பி வச்சுட்டு நம்ம அமைச்சர்கிட்ட சொன்ன உடனே அடுத்த நாள் அண்ணன் சென்னைக்கு வந்திருந்தாங்க. வந்த உடனே அந்த அதிகாரிகளை அழைத்து இது அசுர வேகத்தில் உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும், ஏனால் வேலூருக்கு ஒரு முக்கியமான ஒரு அடையாளமாக வருங்காலத்தில் திகழப்போகக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் இது, கண்டிப்பாக இதை செய்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் இங்கே வந்திருந்தார். வந்தபொழுது இந்த மாவட்டத்தை பற்றி என்னென்னலாம் வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறதுன்றது ஒரு ரிவ்யூ பண்ணார். அப்போது இருக்கக்கூடிய வியாபாரிகள் சங்கம், அது டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் எல்லாரையுமே பார்த்தாங்க. அப்போது அந்த தர்மராஜ் உட்பட அந்த இந்த சங்கத்தோட அமைப்பு ஆட்களை எல்லாம் கூட்டு வந்து முதலமைச்சர் முன்னாடி உட்கார வைத்து அவங்களோட பிரச்சனைகளை சொல்ல வச்சோம். அன்றைக்கே முதலமைச்சர் அதுக்கு தேவையான குறிப்புகளை எடுத்துக்கிட்டார். இந்த பிளான் அப்ரூவல் சென்னைக்கு சென்ற உடனே கூப்பிட்டு சொன்னோம், இந்த மாதிரி அண்ணன் தர்மராஜ் சொன்னார், இந்த மாதிரி நாங்கள் வந்திருக்கோம், அப்பா கிட்ட சொல்லுங்கன்னாரு. உடனே அன்றைக்கி கூப்பிட்டு சொன்னோம் அப்பா கிட்ட, இந்த மாதிரி வந்திருக்காங்க, நாம் ஒரு வாக்கு கொடுத்துருக்கோம், அந்த வாக்கை உடனடியாக நிறைவேற்றணும்னு. முதலமைச்சர் அலுவலகத்தில் இருந்த அப்பொழுது எங்கள் அப்பா உடனடியாக முதலமைச்சரையே ஞாபகப்படுத்தி, இது நாம் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில் ஒன்று, அது மட்டும் இல்லாமல் வேலூருக்கு ஒரு பெரிய அடையாளம், இது அடையாளம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எத்தனையோ மாவட்டங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி எல்லா வியாபாரிகளுமே ஒன்று சேர்ந்து ஒரே வணிக வளாகமாக உருவாக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் எதுனா அது தமிழ்நாட்டு வரலாறுலேயே வேலூரில் மட்டும்தான் நடைபெற போகுது. அது உன் காலகட்டத்தில் நடைபெற வேண்டும், அடிக்கல் நாட்ட வேண்டும், நாட்டப்பட்ட அடிக்கல் கட்டடங்கள் கட்டப்பட்டு திறக்கப்பட வேண்டும், அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் உங்கள் கையால் அது திறக்கப்பட வேண்டும்னு அவங்ககிட்டயே கோரிக்கை வச்ச உடனே முதலமைச்சர் அந்த துறை அமைச்சருக்கு உத்தரவிட்டு இதை உடனடியாக தப்பும் தவறும் இல்லாமல் சரியாக செய்து முடிக்கபடி அப்ரூவலை கொடுங்கன்னு சொன்னார். அதன் விளைவாகத்தான் இந்த அப்ரூவல் நமக்கு அன்றைக்கி கிடைச்சது, ஒரே நாளில் கிடைச்சது. நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு வேலூர் மேலே ஒரு தனி பிரியம் உண்டு. எங்கள் அப்பா என்ன சொன்னாலும் செய்வார். அதுக்காக எங்கள் அப்பா தப்பாக எதுவும் கேட்டுற மாட்டாங்க. அமைச்சர் அவர்கள் இந்த மாவட்டத்துக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கேட்டு வாங்கி கொண்டு வந்துடுவார். ஹாஸ்பிட்டல் வேணும்னா வாங்கிடுவாங்க, யூனிவர்சிட்டி வேணும்னாலும் வாங்கிடுவாங்க. தமிழ்நாட்டில் எது சிறந்த ப்ராஜெக்டாக வருமோ அது வேலூரில் இருக்கணும், அதுதான் அவங்களோட ஆசை. அதுபடி இந்த ஒரு ஒருங்கிணைந்த வணிக வளாகம் இந்த பகுதியில் வேணும்னு சொல்லி கேட்டாங்க, அதை அப்ரூவல் வாங்கி கொடுத்தாச்சு. அதோடு இல்லாமல் இதுக்கு கட்டுமானத்திற்கு அடுத்தது என்ன செய்யணும்னு கேட்கும் பொழுது திருப்பியும் சங்க உறுப்பினர் அண்ணன் அண்ணன் தர்மராஜ் உட்பட்டு அண்ணன் கோவிந்தன் எல்லாமே வந்து கேட்டாங்க அப்பா கிட்ட. கேட்டபொழுது உடனடியாக அதுக்கு என்னென்னலாம் செய்யணும்னு சொல்லுங்கள், என்னால் ஆன த தனிப்பட்ட முறையில் நான் என்னென்னலாம் செய்யணும்னு சொல்லுங்கள், நான் செஞ்சு கொடுக்குறேன். அரசாங்கத்தின் அனுமதியோடு எதை செய்யணுமோ அதையும் செய்து கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் அரசாங்க பங்களிப்பு ஏதாவது இருக்கணும்னா அதையும் உடனடியாக செய்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போது ball is in your court. நீங்கள் ஒன் டூ த்ரீன்னு பட்டியல் போட்டு முதலில் எதை செய்ய வேண்டும், இரண்டாவது எதை செய்ய வேண்டும்னு ஒரு பட்டியலை தயார் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அதுக்கு சொன்னதை போல உடனடியாக அந்த வேலைகளெல்லாம் ஆரம்பித்து வைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் கண்டிப்பாக எடுப்போம். ஆகையால் எந்த வாக்குறுதிகள் நானாக இருந்தாலும் சரி, என் தந்தையாக இருந்தாலும் சரி, அவரின் வாரிசாக நானாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சொன்ன வாக்குறுதிகளை சொன்ன நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்திற்குள் செய்து கொடுப்போம். இதுதான் எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்கக்கூடிய தேவ மந்திரம். அதைப்படி இந்த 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 ஆரம்ப கட்ட வேலைகளை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். கண்டிப்பாக இதை செய்து கொடுப்போம் என்பதை கூறிக்கொண்டு கூடியிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனதார என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை. ராதா ராதா முத்து முத்து எங்கள் சொத்து.
வேலூர் மொத்த வாணிப எஸ்டேட் சார்பாக இங்கு வந்திருக்கும் நம் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.